அடுத்தது வந்து மறைந்தவர்கள் பற்றியெல்லாம் பேசுகிறீங்க. விஜயகாந்த் அவர்கள் மறைந்ததை பற்றி நீங்கள் சொல்லியிருக்கீங்க. குறிப்பாக தமிழக மண்ணினுடைய மைந்தர் அப்படின்னு சொல்லி நீங்கள் எம் எஸ் சுவாமிநாதன் அவருடைய மறைவை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க. அவர் வந்து உணவு பாதுகாப்புக்கு எம் எஸ் சுவாமிநாதன் அவர்களுடைய பங்களிப்பு எவ்வளவு சிறந்ததுங்கிறதெல்லாம் நீங்கள் பேசியிருக்கீங்க. ஆனால் உணவு பாதுகாப்பில் அவர் சொன்னதையெல்லாம் நீங்கள் செஞ்சீங்களா? அவர் தலைமையில் ஒரு கமிஷன் போடப்பட்டு அது சில பரிந்துரைகள்லாம் கொடுத்தது. உதாரணமாக விவசாயிகளுடைய விளைபொருளுக்கு நியாய விலை அப்படின்னு வர்ற இடத்துல அவர் வந்து என்ன சொன்னார்? செலவினங்களைப் போல ஒன்றரை மடங்கு, அந்த ஒன்றரை மடங்கை வந்து நாங்கள் விவசாயிகளுடைய விளைபொருட்களுக்கான நியாய விலையாக எம்எஸ்பியாக நீங்கள் அறிவிக்க வேண்டும்ங்கிறது அவருடைய கமிஷனுடைய பரிந்துரை. உங்களோட தேர்தல் அறிக்கையில் எழுத்து மூலமாக நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதையெல்லாம் செய்வோம் தான் நீங்கள் சொன்னீங்க. ஆனால் ஆட்சிக்கு வந்து ஓராண்டுக்குள்ள யாரோ வந்து உச்சநீதிமன்றத்தில் கேஸ் போடுறாங்க, இது என்னாச்சு, இந்த எம்எஸ்பி வந்து இந்த அரசாங்கம் என்ன கொடுக்கலன்னு. அரசாங்கத்தின் சார்பாக தாக்கல் செய்யப்பட்ட அஃபிடவிட்ல நீங்கள் என்ன போட்டு கொடுக்குறீங்க? இது வந்து சாத்தியமே இல்லை. எது இந்த ஒன்றரை மடங்கு அதிகம் எம்எஸ்பி அப்படிங்கிற விஷயம் சாத்தியமே இல்லைன்னு நீங்கள் அஃபிடவிட் தாக்கல் பண்ணுறீங்க. அப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னால் தேர்தல் அறிக்கையில் இதை செய்வோம் என்று சொல்லிவிட்டு ஓராண்டில் நீங்கள் கொடுக்குற அஃபிடவிட்டில் இது வந்து சாத்தியமே இல்லைன்னா அப்போ ஒன்று நீங்கள் கொடுத்த அஃபிடவிட் பொய், அல்லது நீங்கள் கொடுத்த தேர்தல் வாக்குறுதி பொய். ரெண்டில் ஏதாவது ஒன்று பொய்யா இருக்கணுமா வேண்டாமா? அதனால் எம் எஸ் சுவாமிநாதன் பேரை எதுக்கு நீங்கள் சொன்னீங்கிறது தெரில. அவர் சொன்ன எந்த விஷயத்தையுமே நீங்கள் பண்ணலை. அவர் உணவு பாதுகாப்பு பற்றி நிறைய சொன்னாருன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் இன்னைக்கு என்ன நிலைமை? பசிக்கான குறியீட்டில் இந்தியா வந்து ஒரு நூற்றி இருபத்தைந்து நாடுகளில் போன ஆண்டு இருந்ததை விட நாலு இடங்கள் சரிந்து நூற்றி பதினோராவது இடத்துல இருக்குது. இதுதான் உங்களுடைய ஆட்சியினுடைய சாதனையாக இருக்குது. அதனால் எம் எஸ் சுவாமிநாதன் பேரை வீணாக நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அடுத்து நீங்கள் என்ன பேசியிருக்கீங்க? கலைஞர்கள், அதே போல் ஆர்டிஸ்டுகள், இவங்கெல்லாம் வந்து சர்வதேச அளவில் விருதுகள் வாங்கி இந்தியாவிற்கு பெருமை சேர்த்தார்கள் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஆனால் நம்ம நாட்டில் டெல்லியில் உங் உங்களுடைய மூக்குக்கு கீழே மல்யுத்த வீரர்களும் வீராங்கனைகளும் எவ்வளவு போராட்டம் நடத்தினாங்க. அதில் பிரிஜ்பூஷன் சரண் சிங் அந்த மல்யுத்த ஃபெடரேஷனுடைய தலைவராக இருந்தவர் அந்த வீராங்கனைகளிடம் எந்த அளவுக்கு மோசமாக பாலியல் துன்புறுத்தல் செய்தார் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்தது. ஒரு எஃப்ஐஆர் தாக்கல் பண்ண வைக்கிறதுக்கே சுப்ரீம் கோர்ட் போக வேண்டிய நிர்பந்தத்தை எல்லாம் உங்களுடைய ஆட்சி தான் ஏற்படுத்தியது. இப்போ ஏதோ தேர்தல்னு ஒன்று நடத்தி அவருக்கு பதிலாக அவருடைய நெருங்கிய நண்பர், உதவியாளர், அவரை வந்து நீங்கள் அந்த ஃபெடரேஷனோட தலைவராக மாற்றிருக்கீங்க. அதனால் பிரிஜ்பூஷன் சரண் சிங் இருந்தால் என்ன, அவருடைய கூட்டாளி இருந்தா என்ன, ரெண்டும் ஒன்று தான். இதுக்காகவா இத்தனை காலம் போராடினாங்க? இதனுடைய விளைவாக என்னாச்சு?
ஒலிம்பிக்ல பதக்கம் பெற்று இந்தியாவிற்கு பெருமை சேர்த்த இந்த வீரர்களும் வீராங்கனைகளும் இனிமே நாங்கள் வந்து மல்யுத்த போட்டிக்கே நாங்கள் போக போகிறதில்லன்னு சில பேர் முடிவெடுத்திருக்காங்க. வாங்கிய விருதுகளை பிளாட்ஃபார்மில் வைத்து விட்டு, ஏன்னா Modi யை சந்திச்சு கொடுக்கணும் அப்படின்னு அவங்க முயற்சி பண்ணப்போ போலீஸ் வந்து தடுத்துருச்சு. அதனால் நடைபாதையில் வைத்து விட்டு போன விருதுகளை வைத்து விட்டு போன அந்த சம்பவங்களை எல்லாம் நம்ம வந்து பார்க்குறோம். அதனால் நீங்கள் எந்த கலைஞர்களை பற்றி பேசுகிறீங்க, எந்த வீரர்கள் வீராங்கனைகள் பற்றி பேசுகிறீங்க, அவங்கள கொஞ்சமாவது நீங்கள் மதிச்சிருக்கீங்களா? அப்போ அவர்களுக்கு துன்பம் இழைப்பவர்கள் BJP யை சேர்ந்தவர்களாக இருந்தால் துன்பம் இழைப்பவர்கள் மூலமாக உங்களுக்கு நாலு ஓட்டு கிடைக்கும்னு சொன்னால் குற்றவாளிகளுக்கு தான் ஆதரவு கொடுப்பீங்கிறதுக்கு இது வந்து ஒரு மிகச்சிறப்பான உதாரணம். அதனால இன்றைக்கு இவர்கள் படுகிற பாட்டை பார்க்கும்போது பிரதமர் வாயை திறந்து சர்வதேச விருதுகளால் இந்தியா இந்தியாவுக்கு பெருமை சேர்க்கிறது அப்படின்னு வந்து சொல்றது ரொம்ப வேடிக்கையான வினோதமான விஷயமாக இருக்கு.